பேசினாங்க ரொம்ப வருத்தப்படாமல் நண்பர்களே ஒரு நடிகை அவங்க வந்து புரிஞ்சுக்கணும் இந்த நாடு நம்மலாம் சாவித்திரி அம்மாக்கும் மனோகர் அம்மாக்கும் கேஆர் விஜயா சரோஜதேவி இவங்கெல்லாம் பார்த்து வளர்ந்தவங்க நம்மளாம் எங்கள் அம்மா அப்பெல்லாம் சொல்லும்போது வந்து எங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் எப்படி தரமாக இருக்கும் ஆடிப்பெருக்கில் ஒரு பெண் தன் காதலை எவ்வளவு தியாகம் செய்கிறார்கள் அப்படின்ற கேரக்டர் எனக்கு வந்து சரோரஜ தேவி சவுகார்ஜான் இவங்கெல்லாம் எனக்கு எங்கள் அம்மா பெரியம்மாக்கள் என்னுடைய தாயாரனுடைய தாய்கள் ஒரு நடிகையை பத்தி அவ்வளவு ஈஸியா பேசிங்க தே ஆர் குட் பீப்பிள் நான் ரெண்டு தடவை தான் நான் திருஷா பார்த்திருக்கேன் அவ்வளோ எளிமையான பொண்ணு அவ்வளோ மேன்மையாக பேசுவாங்க நான் ரொம்ப மனசு வருத்தப்பட்டேன் ஒரு நடிகையை பத்தி பேசி ஒரு நடிகரை அப்படி எனக்கு நியூஸ் வேணும் நியூஸ் சென்சேஷனில் நியூஸ் வேணும் நம்ம நியூஸ் போட்டு தான் ஆகும் அதுக்காக நீங்கள் அதற்கும் மேல் நடிகைக்கு மேல் அவர் ஒரு தாய் ஐயா அவர் பெண்ணா ஐயா ஒரு பெண்ணை பற்றி தவறாக பேசாதீங்க நான் யார் பேசுனா எப்படி பேசுனாங்க யார் போட்டாங்கன்றது கேள்வி கேட்கல முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது ஒரு பெண்ணை பற்றி நம்ம வீட்டில் இருக்க ஒரு பெண்ணை பற்றி பேச விடுவோமா நம்ம வீட்டில் இருக்க ஒரு தங்கச்சியை பற்றி நம்ம வீட்டில் ஒரு தாயை பற்றி நம்ம வீட்டில் ஒரு அக்காவை பற்றி நம்ம வீட்டில் வேலை செய்கிற ஒரு பெண்ணை பற்றி நம்ம தப்பாக பேச அளவு பண்ணுவோமா செய்து பண்ணாதீங்க நான் ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன் எனக்கு தெரியும் ஒரு நடிகையாக இருக்கும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும் என் படத்தில் ஒரு நடிகை ஒரு பெண் குழந்த வந்து நடிக்கிறார் அவ்வளோ கஷ்டப்படுறான் அவளுக்கு மொழி தெரியல அவளுக்கு வந்து விஜய் சேதுமாவும் ஒரு பெரிய ஆக்டர் மன நின்று பேச பயம் அப்படியே பயப்படுது கையெல்லாம் உதறது அப்படி நிறுத்தி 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 விஜய் சேர்ந்து சொல்லிக் கொடுத்து நான் சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து மோடி சொல்லிக் கொடுத்து இருபத்தி நாலு மணி நேரம் அவன் வந்து அதில் ஒரு இருபது மணி நேரம் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான் எல்லாருமே ஒரு ப்ரொஃபஷனல் வாழ்க்கையின் ஒரு மிக உன்னதமான ஒரு நிலையை அடையணுங்கிறது கஷ்டப்பட்டு இருக்காங்க அங்கே இங்கே ஏதோ சின்ன சின்ன தப்பை கேட்டு காதல கேட்டு அதை ரொம்ப நாகரிகமாக கடந்து போகணும் அவளை பத்தி நான் ரொம்ப நான் கேட்டுக்கிறது தான் இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா ரொம்ப வருத்தமா இருந்துச்சு உங்க மகள் மாதிரிதான் நினைக்கணும் உங்க தங்கை மாதிரி நினைக்கணும் உங்க காதலியா நினைக்கலாம் தப்பு இல்லை ஆனா அது ஒரு பெரிய கண்ணியும் இருக்கும் ஒரு பெண்ணை பத்தி தப்பா பேசாதீங்க ஒரு பெண்ணை அளவு விடக்கூடாதுங்க நம்ம ஆம்பளைங்க இல்லை ஒரு பெண்ண அளவு விடக்கூடாது நான் ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன் அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்தா கூட ரொம்ப நாகரீகம் என்னுடைய நான் இந்த பத்திரிக்கைக்காரங்க நான் பார்த்துருக்கேன் என்னைய என்ன எழுதுறது கிடையாது ஆனா அவ்வளவு க்ளோஸ் ஆன நண்பர்கள்

பெண்களை பற்றி அதாவது பட்டியலில் நடிகர்களை பற்றி நடிகர்களை பற்றியும் தயவுசெய்து போடும்போதும் அதாவது சொல்லும் போதும் ரொம்ப இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம வெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க